மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார். வெண்கலம் கவிழ்ந்த போது வேடுமென்று வேணுவார். நம் கலம் கவிழ்ந்த போது நாறும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
மனிதருள் மாணிக்கம் அண்ணன் திரு சிவகணேஷ் அவர்கள். இந்த கலியுகத்தில் கொஞ்சம் நிலமும் பணமும் புகழிருந்தால் மனிதநேயத்தை மறந்துவிடும் மனிதர்கள் மத்தியில் இவை அனைத்தும் இருந்தும் மனிதர்களிடத்தில் எளிமையின் அடையாளமாகவும் அன்பின் இலக்கணமாகவும் மற்றும் வீட்டு விலங்குகளிடமும் அதே நிலையை கடைபிடிக்கும் மாமனிதர்தான் நம்ம அண்ணன் திரு சிவகணேஷ் அவர்கள். அண்ணனை பற்றி சிறு காணொளி. திரு சிவகணேஷ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதியன்று தென் கைலாயம் அமைந்துள்ள கோவை மாவட்டத்தில் பிறந்தார். தன் தந்தை செய்து வந்த ஜவுளி வியாபாரத்தை, குறிப்பாக பெற்றோர்கள் வியாபாரத்தில் படும் கஷ்டத்தை பார்த்த நமது அண்ணன் பள்ளியில் படிக்கும் பொழுதே மாலை நேரத்தில் முழுமையாக அவர்களுக்கு உதவி செய்து வந்தார். பின்னர் அதுவே இவருக்கான அடையாளமாகவும் மாறியது. திருமதி கார்த்திகா என்பவரை மணம் முடித்து இவர்களுக்கு ரகுராம் என்ற மகனும் அர்ஷிஷ்மா என்ற மகளும் உள்ளனர். அண்ணனுடைய நேர்மையாலும் அன்பினாலும் தன் வியாபாரத்தின் அடுத்த கட்ட பரிமாணமாக ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் எனும் மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் நீண்ட காலமாக அண்ணனோடு பணியாற்றி வருகிறார்கள். அதற்கு காரணம் ஊழியர்களை ஊழியர்களாக பார்க்காமல் உறவுக்காரர்களாக பார்ப்பதும் அவர்களுக்கு தேவையானதை கேட்கும் முன்னரே கொடுப்பதுமே தனி சிறப்பாகும்.
தனது நிறுவனத்தின் வாடிக்கையாளர்களுக்கு யார் உரிமையாளர் என்று தெரியாத அளவிற்கு அண்ணனுடைய எளிமையும் பணியும் அமைந்திருக்கும். நமது கோவை அரசு மருத்துவமனையில் தினந்தோறும் நோயாளிகளுக்கும் இயலாதவர்களுக்கும் இன்றளவும் உணவு வழங்கி வருகிறார். கொரோனா காலகட்டத்தில் தினமும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கும் காவல்துறையினருக்கும் மூன்று வேளையும் தன் நிறுவனத்தில் பணிபுரியும் பணியாளர்களை வைத்து உணவு வழங்கி தன்னோடு அல்லாமல் நிறுவனத்தில் பணிபுரியும் பணியாளர்களுடைய குடும்பத்திற்கும் புண்ணியத்தை சேர்த்தார். கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு பிராண வாயு கொடுத்து மிக பத்திரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு முழு ஏற்பாடுகளையும் செய்தார். அண்ணன் அவர்களை யார் எப்போது எங்கு புகழ்ந்து பேசினாலும் அவரிடத்தில் இருந்து வரும் பதில் வெள்ளிங்கிரி ஆண்டவரை புகழ்ந்து பேசுவது மட்டுமே. அண்ணன் அவர்கள் சிவனின் அடிமை என்பது உலகம் அறிந்ததே. அண்ணன் அவர்கள் சொல்லுவது, நான் வேண்டாம் வேண்டாம் என்றாலும் சிவன் கொடுத்து கொண்டே இருக்கிறார், அதை நான் அப்படியே மக்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுவதையும் தாண்டி தீர்க்கமாக செயலிலும் நிற்பவர்தான் நம் அண்ணன். அவர்கள் சிவன் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக என்னவோ தென் கைலாயத்தின் அடிவாரத்தில் நரசிபுரம் பகுதியில் ஐம்பத்தைந்து ஏக்கர் அளவில் கோசாலை தொடங்கி அதை கால்நடை பாதுகாப்பு களமாக மாற்றி காளை, பசு, ஆடு, குதிரை, கோழி மற்றும் ஒட்டகம் போன்றவைகளை பாதுகாத்து வருகிறார். பசுக்களில் பால் கூட கறக்காமல் கன்றுகளுக்கே கொடுத்து மனிதர்களை கடந்து கால்நடைகளையும் இன்பமுற வைக்கிறார். அண்ணன் அவர்கள் எளிமையானவர் என்பதை கடந்து நேர்மையானவர் என்பதற்கு உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான அதிக வரி செலுத்தியவர் என்ற விருதையும் பெற்று அனைவருக்குமான முன்னுதாரணமாக திகழ்ந்தார். அண்ணனுக்கு எத்தனை எத்தனையோ விருதுகள் வழங்குவதற்காக அழைத்தும் செல்லாத அவர் காராள வம்சம் கலைச்சங்கம் நடத்திய வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தில் கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் சிறு குழந்தையாகவே மாறி வள்ளிக்கும்மி கலைஞர்களோடு இணைந்து நடனமும் ஆடி அனைவரையும் பெருமைப்படுத்தினார்.
ஏலேல கும்மி ஏலேலோ.
தன்னானே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ.
தன்னானே நானே நன்னே ஏலே ஏலேல கும்மி ஏலேலோ.
தன்னானே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ.
தன்னானே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலே.
அண்ணனுடைய உதவிகளையும் புண்ணியங்களையும் கணக்கிட்டால் அந்த வான் நட்சத்திரங்களே தோற்றுவிடும். அண்ணன் அவர்களை புகழ்ந்து பேசுவது எங்களது நோக்கம் அல்ல. அன்பும் நேர்மையும் அர்ப்பணிப்பும் நிறைந்த ஒரு வரலாற்றை இன்றைய இளைய தலைமுறைகளுக்கு கொண்டு சென்று ஓராயிரம் சிவகணேஷ் அவர்களை உருவாக்குவதே எங்களது நோக்கமாகும்.